தமிழ் சினிமா உலகம் இதுவரைக்கும் முழுக்க முழுக்க ஒன்று கிறிஸ்தவ மிஷினரி கும்பல்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்துச்சு. டைரக்டரு, ப்ரொடியூசரு, அதில் உள்ள கேமராமேன் எல்லாரும் இந்துக்காரனா இருப்பாங்க. ஆனாலும் கூட அதில் வந்து இந்த மாதிரிப்பட்ட சீன் எல்லாம் வச்சிருவாங்க. சங்கின்னு சொல்லிட்டு அவருக்கு மகள் ஐஸ்வர்யா வந்து சொன்னது வந்து கெட்ட வார்த்தை, சங்கினா கெட்ட வார்த்தை அப்படியெல்லாம் அவ சொல்லலை. பதறி அடிச்சுட்டு வந்து ரஜினிகாந்த் வந்து விளக்கம் சொல்லக்கூடிய லெவலுக்கு இருக்குங்கிறது முதல் பாயிண்ட். சங்கின்னு சொல்லிட்டு அவருக்கு மகள் ஐஸ்வர்யா வந்து சொன்னது வந்து கெட்ட வார்த்தை, சங்கினா கெட்ட வார்த்தை அப்படியெல்லாம் அவ சொல்லல. இப்போ ஆன்மீகவாதி, அனைத்து மதத்தையும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். அப்படிப்பட்ட அவரை ஏன் நீங்க சங்கின்னு சொல்றீங்க? இல்ல பிரதமர் வந்து எல்லாம் முஸ்லீம் மதத்தை இந்த கிண்டல் பண்ணிட்டு தெரியாரா, இல்லைன்னா கிறிஸ்தவ மதத்தை இழிவுபடுத்திட்டு தெரியாரா? அவர் பிரதமராக தானே நடந்துட்டு இருக்காரு. அவர் சார்ந்த அவர் மதம் இந்து மதம், அந்த மதத்துல அவருடைய நம்பிக்கையை அவர் வெளிப்படையா பண்றாரு. அதாவது நீங்க சொன்ன மாதிரி புள்ளி வச்ச கூட்டணிக்கு நிதிஷ்குமார் அவர்கள் கொள்ளி வைத்து விட்டார், அது கரெக்டா இருக்கும். பாஜகவுக்கு 78 எம்எல்ஏ கிடைச்சாங்க, வெற்றி பெற்றாங்க. இந்த 78 எம்எல்ஏ பெற்ற பாஜக பெருந்தன்மையோட நிதிஷ்குமார் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. 22ல வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் உள்ளால கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் வந்து அவர் வந்து பழைய நண்பர் லாலு பிரசாத் கூட டைப் பண்ணிட்டு லல்லு பிரசாத்துக்கு பையன் அவரை கொண்டு போய் துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு இவங்க பிஜேபி, அதாவது பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியே போய் அவங்க தனியா அங்க ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டாங்க பீகார்ல.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருப்பவர் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள், நாரதர் மீடியானுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பு அவசியம் வேணும். கண்டிப்பாக குறைந்தபட்சம் இந்த எலெக்ஷன் வரைக்கும் கொஞ்சம் தாராளமாக நீங்கள் உதவுனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் நிறைய சிறப்பான நிறைய பணிகளை தொடர்ந்து செய்வார் தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள். அதற்காக உங்களுடைய பங்களிப்பை அவருடைய Gpay number தரேன், நீங்கள் அது மூலமாக பண்ணுங்கள். 8883929088, 8883929088. இந்த நம்பர் தான் Gpay number, PhonePe number. இதில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். தேச பக்தர்கள் அவசியம் உதவுங்க. நன்றி.
ரொம்ப நன்றி ஜி. உங்களோட முயற்சியினால நான் இது வரைக்குமே வந்து எனக்கு கொடுத்து உதவணும், நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ண போறேன் இன்ன வரைக்கும் நான் ஒரு வார்த்தை கூட நம்ம நேயர்கள்ட்ட சொன்னதே இல்லை. ஆனா உங்களோட முயற்சினாலே அந்த பேசுறவங்க எல்லாம் வந்து Chinnappa Ganesan சொன்னாரு, அதற்காக நான் பண்றேன், நீங்க இன்னும் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆசீர்வாதமும் உங்களோட முயற்சியும் சேர்ந்துதான் இன்ன வரைக்குமே நமக்கு வந்து பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் நேயர்கள் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, மகிழ்ச்சியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜி, நாம எல்லாருமே வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு வார்த்தைகளா நினைக்கிறது சங்கி. அது வந்து எல்லாருமே ஒரு பெருமையான ஒரு வார்த்தையை தான் நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா தேசத்திற்காகவும் நாட்டு நலனுக்காகவும் பாடுபடக்கூடிய ஒருத்தரோட அடையாளமாக மாறி இருக்கிறது அந்த பெயர் சங்கி என்ற ஒரு அடையாளமாக மாறி இருக்கிறது. அந்த சங்கின்ற ஒரு வார்த்தைய நடிகரான ரஜினி அவர்களின் மகள் ஐஸ்வர்யா அவங்க வந்து சொல்றாங்க, சங்கி எங்க அப்பா வந்து ஒரு சங்கி கிடையாது, அவர் சங்கியா இருந்திருந்தா லால் சலாம் படத்துல அவர் வந்து நடிச்சிருக்க மாட்டாரு என அவர் பேசியிருந்தார். அது சமூக வலைதளங்கள்லாம் பெரிய வைரலாக பரப்பப்பட்டு எல்லோராலும் கேள்வி வைக்கப்பட்ட பிறகு ரஜினி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார், சங்கி என்பது கெட்ட வார்த்தை அல்ல, என்னோட மக வந்து சொன்னது அந்த அர்த்தத்துல சொல்லல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ரெண்டு விஷயம் இதுல நம்மளால பார்க்க முடியுது. ஒண்ணு வந்து எப்படி அப்படின்னா, தமிழ் சினிமா உலகம் இது வரைக்கும், அதுவும் கடந்த பல ஆண்டுகளாக ஒரு 20-30 வருஷமா பார்த்தீங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒண்ணு கிறிஸ்தவ மிஷினரி கும்பல்களால ஆக்கிரமிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் தமிழ் சினிமா இருந்துட்டு இப்பவும் அப்படிதான் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து முஸ்லீம் ஜிகாதிகளால, அதாவது முஸ்லீம் மதவெறி கும்பல், பயங்கரவாத கும்பலுடைய தொடர்பு உள்ளவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ்ல தான் பல்வேறு படங்கள். இந்த ரெண்டு பேருடைய தாக்கம் வந்து தமிழ் சினிமாவில் அதிகமாக இருந்துச்சு. அதனால தமிழ் சினிமா இயக்குநர்கள் உண்மையிலே கடவுள் பக்தி உள்ளவர்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருந்தா கூட இந்து மதத்தை விமர்சித்து சீன் வச்சாதான் படம் ஓடும், இந்து மதத்தை கிண்டல் பண்ணாதான் அது சமூக நீதி, இந்துக்களை இழிவுபடுத்தினாதான் அது வந்து அந்த படத்தை வந்து எல்லாரும் பார்ப்பாங்க, அப்பதான் அது வந்து எல்லோருக்குமான படமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களா ஒரு இதை உருவாக்கி டைரக்டரு, ப்ரொடியூசரு, அதில் உள்ள கேமராமேன் எல்லாரும் இந்துக்காரனா இருப்பாங்க. ஆனாலும் கூட அதில் வந்து இந்த மாதிரிப்பட்ட சீன் எல்லாம் வச்சிருவாங்க. இப்படிதான் இது வரைக்கும் சமீபத்தில் இல்லை, கடந்த பல 20-30 ஆண்டுகளாக இதே மாதிரி தமிழ் சினிமா வந்து போயிட்டே இருந்துச்சு. அதை கண்டுக்கவும் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா, இந்த பிராமண சமுதாயம்னு ஒரு அப்ராணி சமுதாயம் இருக்குல்ல, அதை அதாவது போறவன் வரவன் எல்லாரும் ஒரு மிதி மிதிச்சிருவான். அதை கிண்டல் பண்ணுவான், அவங்களுடைய பூநூலை கிண்டல் பண்ணுவான், இல்லைன்னா குடுமையை கிண்டல் பண்ணுவான், இல்லைன்னா எல்லாம் பண்ணுவான், இல்லைன்னா இதில் சினிமாவில் வந்து ஏதாவது ஒரு போராட்டம் வச்சாச்சுன்னா பட்டநாமம் போட்டுருவாங்க. இது எல்லாம் போட்டு எல்லாமே இழிவுபடுத்தி எல்லாமே எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிட்டே வந்தாங்க. சமீபத்தில் ஒரு பெரிய மாற்றம் அகில இந்திய அளவுலையும் சினிமா துறையில வந்திருக்கு, தமிழ் சினிமாவிலேயும் வந்திருக்கு. அதாவது இந்த மாதிரி இழிவுபடுத்தி ஏதாவது படம் எடுத்தா அந்த படம் ஓடாது. இந்துக்களை இழிவுபடுத்தி நீங்க படம் எடுத்தீங்கன்னா ஓடாது. அது அது இப்போ ஏன்னா சமீபத்தில் ஓடலை, ஓட வைக்கல. அந்த ரசிகர்களுக்கு விழிப்புணர்வு பெரிய அளவில். அதுக்கு வந்து நம்ம நன்றி வந்து யாருக்கு சொல்லணும் அப்படின்னா சோசியல் மீடியாக்களுக்கு சொல்லணும். இவங்க வந்து இது வரைக்கும் வச்சிருந்த அந்த இதெல்லாம் தாண்டி சோசியல் மீடியா மூலமாக போக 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 வந்து ரசிகர்களுக்கு, இளம் ரசிகர்களுக்கு அது கரெக்டாக போய் ரீச் ஆயிட்டு, விஜயே ஆனாலும் விஜய ரசிகர்களாகவே இருந்தா கூட நீங்க இப்ப இனிமே வந்து இந்து மதத்தை இழிவுபடுத்தி ஒரு சீன் வைக்கட்டும், அவர் அந்த படம் வந்து அதோட வெளியே வேணா சொல்லாம இருப்பான், படம் பார்க்க விருப்பப்பட மாட்டான். இந்த மாதிரி லட்சணத்துக்கு போயிட்டு அதனாலதான் பதறி அடிச்சுட்டு வந்து ரஜினிகாந்த் வந்து விளக்கம் சொல்லக்கூடிய லெவலுக்கு இருக்குங்கிறது முதல் பாயிண்ட். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது சங்கி என்பது கெட்ட வார்த்தை என்று ஐஸ்வர்யா சொல்லவில்லை.
சங்கின்னு சொல்லிட்டு அவருக்கு மகள் ஐஸ்வர்யா வந்து சொன்னது வந்து கெட்ட வார்த்தை, சங்கின்னா கெட்ட வார்த்தை அப்படியெல்லாம் அவ சொல்லலை. சங்கி என்பது கெட்ட வார்த்தை அல்ல. அப்பா ஆன்மீகவாதி, அனைத்து மதத்தையும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். அப்படிப்பட்ட அவரை ஏன் நீங்க சங்கின்னு சொல்றீங்க அப்படின்னு தான் அவங்க வந்து கேட்டாங்க. இதுதான் ஐஸ்வர்யாவோட பார்வை. அனைத்து மதங்களுக்கும் பொதுவானவர் தான் நான் அப்படிங்கிற மாதிரி அவர் நானே எல்லா மதத்துக்கும் பொதுவானவர்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அப்பா வந்து எல்லா மதத்துக்கும் நான் கேட்குறேன், எல்லா மதத்துக்கும் பொதுவான ஆள்னா சங்கின்னு இருக்க மாட்டாங்களா? இல்ல பிரதமர் வந்து எல்லா முஸ்லீம் மதத்தை இந்த கிண்டல் பண்ணிட்டு தெரியாரா? இல்லைன்னா கிறிஸ்தவ மதத்தை இழிவுபடுத்திட்டு தெரியாரா? அவர் பிரதமராக தானே நடந்துட்டு இருக்காரு. அவர் சார்ந்த அவர் மதம் இந்து மதம், அந்த மதத்துல அவருடைய நம்பிக்கையை அவர் வெளிப்படையா பண்றாரு, மூடி மறைக்காம வெளிப்படையா பண்றாரு, தப்பே கிடையாது. யாரா இருந்தாலும் அதாங்க, நான் நெத்தியில குங்குமம் வச்சிருக்கேன் அப்படின்னா அது என்னுடைய உரிமை, மத சுதந்திரம், நான் வச்சிருக்கேன், அவ்வளவுதான். இதை வந்து நீ எப்படி நெத்தியில குங்குமம் வச்சிருக்க அப்படி ஒரு ப்ரொஃபசர் என்கிட்ட கேட்டார். ஒரு இந்து கல்லூரியில தமிழ் பேராசிரியர் ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, நீ வந்து இப்படி போட்டிருக்க. அப்ப நான் கோபி போட்டிருப்பேன் குங்குமத்துல, அயோத்திக்கு போயிட்டு அந்த கரசேவைக்கு போயிட்டு வந்த டைம் அது. அப்ப அங்கிருந்து வாங்கிட்டு வந்த குங்குமத்தை இப்படி போட்டுட்டு காலேஜ் இப்போ பிஏ செகண்ட் இயர் அப்போ அதுல பார்ட் 1 தமிழ் எனக்கு உண்டு. நான் படித்தது இங்கிலீஷ் லிட்ரேச்சர், அந்த பார்ட் 1 தமிழ் இருக்கும். அந்த தமிழுக்கு அவர் வருவார். அவர் வந்து ஒரு நாள் இப்படி கேட்டார். நான் அவர்கிட்ட கேட்டேன், இப்படி போடுறதோ இப்படி போடுறதோ அதெல்லாம் என்னுடைய மத சுதந்திரம், அதை கேட்க நீங்க யாருன்னு கேட்டேன். இப்படியே ஒரு உரையாடல் நடந்துச்சு. அது ஒரு ஈவினிங் காலேஜில் வந்து ஒரு ஜேர்னலிசம் கிளாஸ் அது. இன்னையோட அந்த ஜேர்னலிசம் முடிஞ்சு போச்சு, சர்டிஃபிகேட்டுக்கு டிப்ளமோ ஜேர்னலிசம் கிளாஸ் அது. இன்னையோட இந்த கிளாஸ் முடிஞ்சு போச்சு. இதோட இனிமேல் இந்த பட்டமும் அந்த டிப்ளமோங்கிற அந்த சர்டிஃபிகேட்டும் நமக்கு கிடைக்காது. ஏன்னா அவர் தான் பொறுப்பாளரே, அவர் தான். அப்போ அந்த ப்ரொஃபஸர் வந்து இப்படி கேட்கும்போது அப்பவே இப்படி தான் கேட்டேன், நான் இப்படி கேட்டேன். ஆனால் சினிமா உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. நாங்கள் வந்து சங்கி அப்படின்னு சொன்னாலே அது வந்து கெட்ட வார்த்தை மாதிரியும், அதை நெத்தியில வந்து குங்குமம் வச்சிருந்தா அது வந்து குங்குமமும் விபூதியும் அவன் வச்சிருந்தான் அப்படின்னா அது ஒரு பெரிய பயங்கரமான ஒரு இது மாதிரியும், தேச துரோகத்தை சொல்லணும், இந்தியாவுக்கு எதிரான கருத்தை சொன்னா புரட்சியாளர், தமிழகத்துக்கு எதிரான கருத்தை சொன்னா புரட்சியாளர், தமிழகத்தை இந்தியாவிலிருந்து பிரிக்கிற மாதிரி பிரிவினைவாத கருத்தை விதைச்சா அது வந்து புரட்சியாளர். இப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கு பின்புலமா இருந்து இந்த நான் ஏற்கனவே சொன்ன கிறிஸ்தவ முஸ்லீம் மதவெறி கும்பல்கள் எல்லாம் பயன்படுத்திட்டு இருந்துச்சு. அது இப்போ மாற்றம் வந்திருக்கு. ரஜினிகாந்த் அவர்கள் இன்னமும் அதே பேட்டர்ன், ஏன்னா ரொம்ப வருஷமா படம் நடிச்சுட்டே இருந்தாரா, இவர் அந்த மாதிரிலாம் யோசிக்காத ஆள் இல்லை, யோசிக்கிற ஆள் இல்லை. நம்ம இப்போ சொல்றோம் பார்த்தீங்களா, என்ன இளைஞர்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு வந்திருக்குன்னு, அந்த விழிப்புணர்வு சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு இன்னும் சரியா வரலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? அப்படியெல்லாம் வந்திருந்தா அந்த கேடு கெட்ட பாரஞ்சித்துக்கெல்லாம் எதுக்கு படம் நடிச்சு கொடுக்க போறாரு? சரிதானே? அது என்ன காரணமும் இருந்துட்டு போட்டுமே. அந்த படத்துல அதாவது ஒரு சூப்பர் ஸ்டாரை வச்சு தான் படம் ஓடுது, ஒரு விஜய் வச்சு தான் அவர் படம் ஓடுது, ஒரு அஜித்தை வச்சு தான் அவருக்கு படம் ஓடுது. அப்படி இருக்கும்போது அந்த படத்துல என்ன சீன் வேண்டாம், அவர் இந்த சீன் தேவையில்லைங்க அப்படின்னு சொன்னா அதனால படம் ஓட போறதில்லை. அந்த ஒரு சீன்னால அந்த ஒரு டயலாக்னால ஓட போறதில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவருக்கு விருப்பத்துக்கு மாறாக அதுல சீன் வச்சாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
பா ரஞ்சித் எடுத்த டைரக்ட் பண்ண சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படங்கள்ல நீங்க திருப்பி ஒருக்கா போட்டு பாருங்க, அதுல எல்லா கருத்தும் இருக்கும். இந்து விரோத கருத்து இருக்கும், பாஜக விரோத கருத்து இருக்கும். இன்னும் சொல்ல போனா கச்சிராஜாவை நேரடியாவே கிண்டல் பண்ற மாதிரி போட்டோ இதே போர்டே வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வச்சு முடிச்சிருப்பாங்க. படம் ஓடல, அது வேற கதை. அதனால இவருக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால இவருக்கு என்ன அப்படின்னா, இப்ப அடுத்து வந்து சலாமா அந்த படம் வருது. இந்த படத்துல அவர் வந்து ஏதோ முஸ்லீம்களை படத்துக்கு கூட டைட்டில் அப்படிதான் இருக்கு. அப்படிதான் வந்து ஐஸ்வர்யாவும் அப்படிதான் கதறிட்டு இருந்துச்சு அவருக்கு பொண்ணு. ஏன்னா அவங்க தானே அந்த படம் எடுக்கிறாங்க. அப்ப வந்து அது வந்து எங்க அப்பா வந்து சங்கி கிடையாது, இந்துன்னு முத்திரை குத்துனா முஸ்லீம் படம் பார்க்க வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சிட்டாங்க. நான் ஒன்று சொல்றேன், இப்பவும் சொல்றேன், வெளிப்படையா சொல்றேன், வெளியே ரொம்ப தெளிவாகவே சொல்றேன், முஸ்லீம்கள் படம் பார்க்க வரமாட்டாங்க, எந்த படத்தையும் பார்க்க வரமாட்டாங்க. 1-2 பேர் தப்பி தவறி வீட்டில இருந்து வீட்டுக்கு தெரியாம இளைஞர்கள் திரையரங்குக்கு வந்து படம் பார்க்குறாங்க. 1-2 பெண்கள் கல்லூரிக்கு போற இதுல வந்து 1-2 விதி விலக்கா பாக்குறாங்க. அதுக்கு பிறகு மிச்சம் மீதி பாக்குறதெல்லாம் வீட்டுல இருந்து ஒருவேளை மொபைல்ல பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இந்த ஓடிடி இதுல எல்லாம் பாக்குறது தான் வாய்ப்பு இருக்கும். திரையில வந்து திரையரங்குக்கு வந்து முஸ்லீம்கள் வந்து படம் பார்க்கறது, ஏன்னா அவங்க மத ரீதியாவே அப்படி போதிக்கப்படுகிறது அவங்களுக்கு. அது ஜமாத்துல இருந்தே சொல்லப்படுது, மசூதியிலேயே போதிக்கப்படுது, நீ வந்து படம் பார்க்கறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா படத்துல நடிக்கலாம், படத்துல இசை அமைக்கலாம், ஏ ரஹ்மான் அந்த மாதிரிலாம் இது பண்ணலாம், மன்சூர் அலிகான் இவங்கெல்லாம் வந்து நடிக்கலாம். ஆனா நீங்க வந்து அந்த படம் பார்க்கறது தப்பு அப்படின்னு சொல்லி போதிக்கப்படுறதுனால அவங்க பார்க்கறது ரொம்ப கம்மி. அதே மாதிரி கிறிஸ்தவங்களுக்கும் அதே போதனை தான். எனக்கு தெரிஞ்சு நல்லா பரிச்சயமானது வந்து ஆர்சி ரோமன் கத்தோலிக் இருக்கு பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் ஃப்ரீடம், அவங்க நல்லா கொஞ்சம் படம்லாம் பார்ப்பாங்க. இந்த சிஎஸ்ஐன்னு வந்துட்டுன்னா கொஞ்சம் இதை விட ரொம்ப கொடுமையாக இருக்கும் படம் பார்க்க போகிறதுல. 1-2 விதி விலக்க படம் பார்ப்பாங்க. இந்த பெந்தகோஸ்தன்னு இருக்குல்ல அந்த கூறுகட்ட பிரிவு, அது வந்து சுத்தம், அது வந்து அப்படிதான் போதிக்காங்க, அப்படிதான் படம் பார்க்கறது இல்லை. இன்னொரு தகவலையும் சொல்றேன், திருப்பியும் சொல்றேன் அதை. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை 100க்கு எத்தனை பேர் கிறிஸ்டின் முஸ்லீம் இருப்பாங்க? 15 கூட தேராது, அதிகபட்சமா ஒரு 12 வரைக்கும் தான் இருக்க முடியும். 15ன்னே வச்சிருக்க, பாக்கி 85 பேரும் இந்துக்காரன் தான். இந்த 85 பேர் பார்த்தா படம் ஓடுமா? இல்ல நீங்க சொல்ற மாதிரியே ஒரு 100க்கு 6 பேர் இருக்கக்கூடிய முஸ்லீம் படம் பார்த்தா ஓடுமா? எதுக்கு அதாவது இதெல்லாம் தெரியாது, ஐஸ்வர்யாவுக்கோ ரஜினிகாந்துக்கோ தெரியாது. வெளிப்படையா ஸ்ட்ராங்கா அவங்க கருத்தை பதிவு பண்ண முடியல. அப்படி பதிவு பண்ண படம் ஓடாதுன்னு ஒரு பயத்துல அந்த மாதிரி இல்ல இல்ல முஸ்லீம்களெல்லாம் வந்து படம் பார்க்க மாட்டாங்க, முஸ்லீம் என்ன அமீர் பார்க்க போறது இல்லை. அப்புறம் இந்த வலை பேச்சுன்னு ஒண்ணு பேசிட்டு கிடக்கல, அது பேசாது, முஸ்லீம் தான். ஆனா பிஸ்மி அவன் படமே பார்க்க மாட்டான். ஆனா சினிமா விமர்சனம் தான் பண்ணிட்டே இருப்பாரு இந்த யோக்கிய சிகாமணி. இது மாதிரி நிறைய காரணங்கள் சொல்ல முடியும். இதான் லட்சணம் இவங்களுடைய இது. அதுல இவங்க உண்மையை சொல்லிட்டு போனது சங்கினா அம்மா சங்கிதான்னு சொல்லிட்டு, சங்கினா கெட்ட வார்த்தை இல்லைன்னு இப்ப சொல்றல, அதை இதை மகட்ட சொல்லி சொல்ல வேண்டியதானே. இப்ப நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, தமிழ் சினிமா மாறுகிறது, இந்துக்களை பகைச்சா படம் ஓடாது, அது தேவையில்லாத ஒரு பிரச்சனை உருவாக்குது. ஏற்கனவே இவங்க வந்து அன்னபூரணிங்கிற படத்துல வந்து அப்படிதான் வந்து நயன்தாராவே மன்னிப்பு கேட்டு, அதுலயும் ஜெய் ஸ்ரீராம்லாம் லெட்டர் பேட்ல போட்டு, வட இந்திய ஓமெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ண வேண்டியதாகி போச்சுது. இதெல்லாம் போட்டு மக்கள் ரசிகர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டாங்க, இந்துக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க.
இந்த அடிப்படையில தான் ரஜினிகாந்த் அவர்களும் வந்து கிட்டத்தட்ட மகா சொன்னதுக்கு இவரும் அப்பாலஜி கேட்ட மாதிரி தான், மன்னிப்பு கேட்ட மாதிரி தான். அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் அப்பா வந்து எல்லா மதத்துக்கும் பொதுவானவர், எல்லாத்துக்கும் பொதுவானவர் தான். நான் இப்பவும் சொல்றேன், இவர் பிரதமர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர் இல்லையா, இல்லைன்னா அண்ணாமலை எல்லாத்துக்கும் பொதுவானவர் இல்லையா, எல்லாத்தையும் அவர் சர்ச்சுக்கு போறாரு, மசூதிக்கு போறாரு, எல்லாத்துக்கும் பொதுவானவர். இந்துக்காரனாலே பொதுவான ஆளு தானே, பரந்த மனப்பான்மையில தானே இருக்கும். வழிபாட்டு ரீதியாவே சர்ச்சுக்கும் போறாங்க, மசூதிக்கும் போறாங்க, எல்லாமே போயிட்டு தானே இன்னைக்கு வரைக்கும் அதானே நடைமுறையில இருக்கு. ஆனா கிறிஸ்தவங்க இந்து கோயிலுக்கு வரமாட்டாங்க, முஸ்லீம்கள் இந்து கோயிலுக்கு வரமாட்டாங்க, அவ்வளவுதான். அதுதானே உண்மை. அதனால இந்துக்களா இருக்காங்கன்னு பரந்த மனப்பான்மை தான், எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளு தான். அதுல வந்து வழிபாட்டு ரீதியாக ஒன்றும் கிடையாது. இவர் அந்த அடிப்படையில சொல்லியிருக்காரு, நம்ம எடுத்துக்கிடலாம். ஒரு காரணம், இந்துக்கள் விழிப்புணர்வு ஆயிட்டாங்க, குறிப்பா சினிமா துறையில உள்ள ரசிகர்களே விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து அவங்களுடைய படம் வருது, அதனால அப்படியே பூசி மெழுகி ஏதோ ஒன்று சொல்லணுங்கிற நிர்பந்தத்தில் அவர் சொன்னதாகத்தான் நான் பார்க்குறேன். என்னுடைய பார்வை அதுதான். ஆனா எது எப்படி இருந்தாலும் சரிதான். நீங்க ஆரம்ப இந்த கேள்வியில கேட்ட மாதிரி தான், சங்கி அப்படின்னா அவன் தேச துரோகின்னு இது வரைக்கும் யாரும் கிடையாது. சங்கியா இருக்கான்னா இந்த நாட்டை ரொம்ப அளவுக்கு அது இவங்க சொல்லக்கூடிய அடைமொழியில ஒரிஜினலான சங்கிக்கு வந்து வேற அர்த்தங்கள் இருக்கு, அது வேண்டாம். இவங்க எப்படி அதை கொச்சைப்படுத்தி பேசணுங்கிறதுக்காக சொல்றாங்கல்ல, அந்த வார்த்தையை நீங்க எடுத்தா கூட அந்த சங்கிங்கிறது இப்ப ரஜினிகாந்த் சொன்னது கூட தான், கெட்ட வார்த்தைலாம் கிடையாது, அது நல்ல வார்த்தை தான். அது இன்னும் நடைமுறையில இருக்கக்கூடியதை பாத்தீங்கன்னா இந்த நாட்டுக்கு மேலே ரொம்ப நேசிக்கிறவனா இருப்பான், தப்பு தண்டா நடக்குன்னு அதை குற்று தட்டி கேட்கிறவனா இருப்பான். பாருங்க, திராவிடியா மகன்கள் சங்கி ரெண்டையும் எடுத்து பாருங்க, முழுக்க முழுக்க தி பிரிவினாவத்தை தூண்டுறவனா இருப்பான் திராவிடியா மகன். அவன் தேச துரோகியா இருப்பான். இந்த நாடு பொறுக்கி நாடுன்னு சொல்லுவான். இவன் எல்லாம் திராவிடியா மகன்கள் லிஸ்ட்ல வருவான். அதே மாதிரி இந்த நாடு வந்து எங்களுக்கு வந்து அந்த தேசமே தெய்வம்னு சொல்லக்கூடியவன் தான் சங்கியா இருப்பான். முடிஞ்சு போச்சா? நேர்மையா இருக்கணும்பா, உண்மையா இருக்கணும்பா, ஒழுக்கமா இருக்கணும்னா உழைச்சி சாப்பிடணும்னு சொல்லுவான். இது எல்லாமே சங்கிக்கிட்ட இருக்கக்கூடிய குணங்களா இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் நீங்க பாருங்க, இந்த திராவிடியா மகன்கள்ட்ட பாருங்க, இது எதுவுமே இருக்காது. உழைக்க மாட்டான், அதை நேர்மையா இருக்க மாட்டான், ஒழுக்கமா இருக்க மாட்டான், உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்க மாட்டான். இதுதான் அவங்களுடைய இது. இவ்வளவு இந்த வித்தியாசத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலே புரிஞ்சுக்கிட்டாலே போதும்னு நினைக்கிறேன்.
புள்ளி வைத்த IND கூட்டணியில ஏற்கனவே ஆம் ஆத்மி மற்றும் மம்தா பானர்ஜி அவர்களால ஒரு பெரிய விரிசலே ஏற்பட்டு கொண்டிருக்கிற இந்த சமயத்துல நிதிஷ்குமார் அந்த கட்சியில அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து பாஜக துணையோடு மீண்டும் மீண்டும் வந்து முதல்வராக பதவியேற்று இருக்கிறார். அந்த புள்ளி வைத்த கூட்டணிக்கு இந்த நிதிஷ்குமாரின் இடமானது எந்த அளவுக்கு முக்கியமாக இருந்திருக்கிறது? இப்ப அவர் வெளியே வந்ததுனால அந்த கூட்டணியில எந்த மாதிரியான ஒரு பிளவு ஏற்படும், அந்த கட்சிக்கு அந்த கூட்டணிக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி புள்ளி வச்ச கூட்டணிக்கு நிதிஷ்குமார் அவர்கள் கொள்ளி வைத்து விட்டார். அது கரெக்டா இருக்கும். கொள்ளி வச்சுட்டார், அவ்வளவுதான். கொள்ளி வைக்கிறது இங்க எப்போ பிணத்தை கொண்டு போய் தூக்கிட்டு போய் எல்லாம் வச்சு அந்த காரியம் பண்ணுவோம்ல, அப்பதான் கொள்ளி வைப்போம். கடைசியில தூக்கி அந்த சிதைக்கு தீ மூட்டுவோம்ல, அதுக்கு தான் கொள்ளி வைக்கிறதுன்னு பேரு. அதாவது எல்லா காரியமும் முடிச்சிட்டாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த நிதிஷ்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, பீகாரினுடைய முதலமைச்சர், இப்பவும் முதலமைச்சர் தான். அவர் வந்து இந்த கூட்டணியை அமைச்சதுல ஒரு முக்கியமான ஆள், அமைப்பாளர்னு நம்ம எடுத்துக்கலாம், அமைப்பாளர் தான். அந்த மாதிரி அமைப்பாளர் லெவலில் இருந்தவர். அந்த அந்த கூட்டணி அவர் தான் வந்து உருவாக்கி கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு தான் காங்கிரஸ் மற்ற கட்சிகள்லாம் இணைத்து அவங்க பல்வேறு இடத்துல பெங்களூரு, அங்கே இது பாட்னாவில், பெங்களூரில், டெல்லியில் அங்கங்கெல்லாம் வந்து ஆலோசனை கூட்டங்கள்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. இதில் முக்கியமான கட்சி, முக்கியமான ஆள் வந்து அந்த நிதிஷ்குமாருங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் அல்லாத முதலமைச்சர்கள் அவர் ஒரு முக்கியமானவர், அதுவும் வட மாநிலத்தை சார்ந்தவர். இப்போ தென் மாநிலத்தை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, தென் மாநிலத்தில் தமிழகத்தில் வந்து திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, இது வந்து அந்த அந்த ஐஎன்டிஐ குழு, அந்த புள்ளி வச்ச கூட்டணி உருவாகிறதுக்கு முன்னாடியே அந்த கூட்டணி இங்கே இருக்கு. 2020 சட்டமன்ற தேர்தல் நடந்த போது வந்து பீகார்ல திரு நிதிஷ்குமார் அவர்கள் வந்து பாஜக கூட்டணியில இருந்தார். இருந்து அதுக்கு முன்னாடியே ஏற்கனவே இருந்தார். அப்படி தொடர்ந்து வந்து எலெக்ஷனை சந்திச்சாங்க. தேர்தலை சந்திக்கும் போது அவர் முதலமைச்சர் தான். சந்திச்சதுல அவருக்கு வந்து 45 சீட்டுகள் கிடைச்சு. அதாவது அந்த JDU, அதாவது ஐக்கிய ஜனதா தளம், அந்த கட்சி தான் அவருடைய கட்சி. அவருக்கு 45 எம்எல்ஏ தான் கிடைச்சாங்க. ஆனா பாஜகவுக்கு 78 எம்எல்ஏ கிடைச்சாங்க, வெற்றி பெற்றாங்க. இந்த 78 எம்எல்ஏ பெற்ற பாஜக பெருந்தன்மையோட நிதிஷ்குமார் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. கொடுத்து அழகு பார்த்து அவரும் அப்படியே வந்துட்டு இருந்தாரு. 22ல வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் உள்ளால கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் வந்து அவர் வந்து பழைய நண்பர் லாலு பிரசாத் கூட டைப் பண்ணிட்டு, லல்லு பிரசாத்துக்கு பையன் அவரை கொண்டு போய் துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு இவங்க பிஜேபி, அதாவது பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியே போய் அவங்க தனியாக அங்கே ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டாங்க பீகார்ல. அப்போ பீகார்ல வந்து பாஜக அல்லாத அணி அப்படின்னு பார்க்கும்போது அதுல லாலு பிரசாத் அப்புறம் நிதிஷ்குமார் இந்த ரெண்டு பேருடைய கட்சி வந்து அங்க ஒரு ஜாயின் பண்ணி ஒரு கூட்டணி வச்சுட்டாங்க. அந்த கூட்டணி ஒரு வலுவான கூட்டணி அங்க இருந்துச்சு. மகாபந்தன் கூட்டணின்னு சொல்லிட்டு அங்க பேர் வச்சுக்கிட்டாங்க. இது வந்து அங்க உள்ள நிலவரம். இப்ப என்ன அப்படின்னா, அந்த கூட்டணியில காங்கிரஸும் சேர்ந்துட்டு, அப்ப காங்கிரஸுக்கு உருப்படியான ஒரு மாநிலம் அப்படின்னு பார்த்தா அது வந்து பீகார் தான். அதாவது காங்கிரஸுக்கு இல்லை, அந்த ஐஎன்டிஐ கூட்டணிக்கு. ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் லல்லு பிரசாத்தினுடைய கட்சி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு 78 79 எம்எல்ஏ, அவங்களுக்கு தான் ஒரு எம்எல்ஏ அதிகம். முதல்ல அது கம்மியா இருந்துச்சு, அப்புறம் வேற ஒரு கட்சியில இருந்து எல்லாம் இழுத்து அவங்க நம்பர்ல வந்து பாஜகவை விட ஒரு எம்எல்ஏ அதிகம்ங்கிற கணக்குல அவங்க கொண்டு வந்துட்டாங்க. காங்கிரஸுக்கு 19 எம்எல்ஏ இருக்காங்க. அது ஒரு முக்கியமான ஒரு இதுதான். பாஜக காங்கிரஸ் அல்லாத மாநிலங்கள்ல, ஆட்சி செய்யாத மாநிலங்கள்ல காங்கிரஸ் அதிகமா இருக்கிறதுல இது ஒரு நம்பர், 19 எம்எல்ஏ அவங்களுக்கு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் 2 பேர் இருக்காங்க பாத்தீங்களா, சீனாவின் கைக்கூலிகள். அவங்க எங்க போனாலும் 2க்கு மேல வரமாட்டாங்க. அதனால 2 எம்எல்ஏ தான். ஏதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு 2, அப்புறம் இந்திய கம்யூனிஸ்டுக்கு 2, 2, 2, 4 பேர் இருக்காங்க. இது போக அந்த கம்யூனிஸ்ட்ல இருந்து வெளியே போய் ஒரு அதாவது மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்னு ஒரு கட்சியை ஒருத்தர் ஆரம்பிச்சு அவங்களுக்கு வந்து 16 எம்எல்ஏ இருக்காங்க. 16. அப்போ இந்த கம்யூனிஸ்டுகள் மொத்தமா எடுத்தீங்கன்னா 20 மொத்தமா போட்டு பூசுவாங்க. அது இந்த ரெண்டு கம்யூனிஸ்டும் கிடையாது. உண்மையான இந்த ரெண்டு கம்யூனிஸ்டுக்கும் மொத்தமே 4 சீட்டு தாங்க இருக்கு. ஆனா மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்னு இருக்குல்ல, அந்த அவங்களுக்கு வந்து 16 எம்எல்ஏ, அது சேர்த்து மொத்தத்துல அவங்களுக்கு 20 வந்துருது. அப்ப நீங்க அவங்க 20, காங்கிரஸ் ஒரு 19, இவங்களுக்கு ஒரு 79, இவ்வளவு எம்எல்ஏக்கள் வந்து அந்த அணில இவ்வளவு நாளும் இருந்துச்சு. இது கூட தான் வந்து நிதிஷ்குமாருடைய 45 வந்து ஜாயிண்ட் ஆச்சு. அப்ப இது ஒரு வலுவான ஒரு அணி தான், அதுல சந்தேகமே கிடையாது. பீகாரை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு போட்டி கொடுக்கக்கூடிய நிலைமையில ஐஎன்டி கூட்டணி இருந்துச்சு. இது வந்து யதார்த்தமான நிலவரம். இந்த சூழ்நிலையில அந்த நிதிஷ்குமார் இங்க பழையபடியும் வந்து பாஜக அணிக்கு அவர் தாவுனதுனால இந்த கூட்டணி கொள்ளி வைக்கப்பட்டதுன்னு அதை வச்சுதான் சொன்னேன். ஏன் கொள்ளி வைக்கணும்னு சொல்றேன் அப்படின்னா, இவர் வந்து மணிப்பூர்ல இருந்து ஆரம்பிச்சார் நடைபயணத்தை, இரண்டாம் கட்ட நடைபயணத்தை. அந்த பப்பு இருக்கார்ல ராகுல் காந்தி, அந்த ராகுல் காந்தி வந்து அங்கிருந்து ஆரம்பிச்சார். அந்த ஆரம்பிச்ச இடமே முதல் தப்பான இடம். அவர் வந்து அருணாச்சல பிரதேசத்துல இருந்து ஆரம்பிக்கிறதா திட்டம். ஏன்னா அதுதான் லாஸ்ட்ல இருக்கு. அருணாச்சல பிரதேசத்துல இருந்து அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் அந்த ஓரத்துல இருந்து லாஸ்ட்ல இருந்து கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் அப்படி வரவும்ல, இதே மாதிரி அங்கிருந்து இவர் கிளம்பி வரணும். இதுதான் அவங்களுடைய திட்டமா இருந்தது. ஆனா அருணாச்சல பிரதேசம் வந்து அது எங்களுடைய மாநிலம்னு சொல்லி சீனாக்காரன் இன்னைக்கு வரைக்கும் கிளைம் பண்ணிட்டு இருக்கான். எங்க மாநிலம், எங்க நம்மளுடைய மாநிலம், அது அவனுக்கு மாநிலம். அவன் உலகம் முழுக்க அந்த நாடு பிடிக்கிறதுல பெரிய ஆசை அவனுக்கு. அவன் இன்னைக்கு வரைக்கும் அருணாச்சல பிரதேசம் எங்களுக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட அந்த இதுலதான் நீ அங்கிருந்து ஆரம்பிச்சா சீனாக்காரன் வருத்தப்பட்டுருவானா? விளங்குமா காங்கிரஸ்? அதோ முடிஞ்சு போச்சு. அதோட இவ்வளவுதான் தேசபக்தி உங்களுக்கு. காங்கிரஸ் அதாவது அருணாச்சல பிரதேசம் நமக்கு கிடையாது, காஷ்மீர் நமக்கு கிடையாது, பாகிஸ்தானுக்கு உள்ளது. இது இந்த நிலைப்பாட்டுல காங்கிரஸ் இருக்கு, விளங்குமா? அதுதான் அந்த கூட்டணியில இருக்க எல்லாரும் இருக்காங்க. இதுல அவங்க அங்கிருந்து ஆரம்பிக்காம அதனால மணிப்பூர்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே மேற்கு வங்காளத்துக்குள்ள அப்படியே நுழையிறதுக்கு உள்ள வரும்போது மம்தா பானர்ஜி நாங்க வந்து ஐஎன்டி கூட்டணியில இல்ல, எங்க மாநிலத்துல நாங்க தனியா தான் இருப்போம், திமுக காங்கிரஸ் தனியா நிற்கும், நாங்க தனியா நிற்போம், கம்யூனிஸ்ட் தனியா நிற்கும், அது என்ன வேணாலும் அவங்க பண்ணிட்டு போறாங்க, நாங்க திரிணாமுல் காங்கிரஸ் வந்து தனி தான் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி, அதாவது அந்த பேரணி அப்படியே வருது நடைபயணம். அது மேற்கு வங்காளத்துக்குள்ள நுழையதுக்கு முன்னாடி அங்க ஆப்பு அடிச்சு அங்க ஒரு பெரிய இதை அங்க அந்த அம்மா ஆரம்பிச்சுது. அதே நேரத்துல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கூட்டணியில முக்கியமான 2 மாநிலங்களுக்கு இருக்கக்கூடியது ஆம் ஆத்மி. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லிட்டாரு, டெல்லியிலையும் நாங்க காங்கிரஸ் கூட்டணியில இருக்க மாட்டோம், பஞ்சாப்லயும் நாங்க கூட்டணியில இருக்க மாட்டோம், நாங்க இங்க தனியா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனி தான். ஆனா நாங்க வந்து ஐஎன்டி கூட்டணியில தான் இருக்கோம், ஐஎன்டி கூட்டணியில தான் இருக்கோம். ஆனா நாங்க ஆளுங்களுடைய மாநிலத்துல நாங்க தனியா தான் இருப்போம். இன்னும் தனியானா என்னது, காங்கிரஸுக்கு எதிரான நிலைப்பாட்டுல இருப்போம். பஞ்சாப்ல காங்கிரஸ் எதிர்த்து நாங்க சண்டை போடுவோம், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திட்டிக்குவோம். அப்புறம் வந்து டெல்லியிலையும் நாங்கள் அதே மாதிரி ஏற்று ஏற்று திட்டிக்குவோம். ஆனால் அதே பிறகு ஐஎன்டி கூட்டணியில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தோளில் கை போட்டுடுவோம். இதே தான் மம்தா பானர்ஜின்னு சொன்னா, இதே இதை சொன்னாங்க, இதே தான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால்னு சொன்னாரு, இதே தான் கம்யூனிஸ்டுக்காரங்களும் சொல்றாங்க. மேற்கு வந்து இது கேரளாவில் ஆட்சி செய்யறது எது? கம்யூனிஸ்ட். ஏத்து நிற்கிறது எது? பாஜக ஒரு அணின்னா ஒரு பெரிய முக்கியமான கட்சின்னா இன்னொரு ஆண்ட கட்சியா இருக்கக்கூடியது காங்கிரஸ். அப்ப காங்கிரஸ் இங்க நாங்க எதிரி போதுனா சண்டை போட்டுருவோம், குடிமைப்பிடி சண்டையெல்லாம் போடுவோம், அடிச்சு கட்டி புரண்டு சாக்கடையில எல்லாம் உளுந்து எல்லாம் பண்ணுவோம். ஆனா ஐஎன்டி கூட்டணியில நாங்க ஒண்ணா இருந்துரும். மக்கள் ஏத்துக்குவாங்களா இந்த லட்சணத்துல? அப்ப நான் சொன்னதை பாத்தீங்களா, கேரளாவில் அவுட்டு, அது அதே மாதிரி மேற்கு வங்காளத்துல அவுட்டு, அப்புறம் வந்து பஞ்சாப்ல அவுட்டு, டெல்லியில அவுட்டு, இது உருப்படியா இருந்த ஒரே ஒரு மாநிலம் பீகார், அங்கேயும் இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ எங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல அவரு நான் 11 எம்பி சீட்டு தாரேன் உங்களுக்கு காங்கிரஸுக்குன்னு, இதான் 80 எம்பிக்கள் உள்ள தொகுதி மாநிலம், 80 எம்பிக்கள் உள்ள மாநிலத்துல 11 எம்பி இதை வந்து காங்கிரஸுக்கு நான் தாரேன்னு சொல்லி அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்காரு. சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவராக இப்ப இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்காரு. இவங்க அதை ஏத்துக்கிட்டாங்களா நிராகரிச்சாங்களான்னு தெரியல. அங்க வந்து பெரிய அளவில் அவங்களால சோபிக்க முடியாது, இருந்தாலும் அவங்க ஒரு அணி அவங்க அமைச்சிருக்காங்க. மொத்தத்துல இந்த பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல பாருங்க, இங்க இது வந்து ஏற்கனவே அவங்க எத்தனை எத்தனை சீட்டு திமுக அணியில இருந்து கொடுத்தாலும் இவங்க ஏத்துக்குவாங்க. அது போன தடவை 10 கொடுத்தீங்க, இந்த தடவை நீங்க 7 தான் தருவனாலும் வாங்கிடுவாங்க, இல்ல 10 கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க, இல்ல 4 தான் தருவனாலும் வாங்கிடுவாங்க. வேற போக்கு இல்லை. இது இங்க உள்ள நிலவரம். இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு வச்சிருங்களேன். இங்க திமுகவும் சேர்ந்து தான் இந்த வாட்டி மண்ணை கவ்வ போகுது, அதனால இது பெரிய விஷயம் இல்லை. பீகார் அவங்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு இதை உருவாக்கக்கூடிய அணியில சூழ்நிலையில இருந்துச்சு. அது அந்த சூழ்நிலையில் இவர் வந்ததுனால அந்த அணி மொத்தத்துக்கும், அதனால தான் அந்த வார்த்தையை கொள்ளி வைத்ததுன்னு பயன்படுத்தினேன். அந்த அணியை நில குலைஞ்சு போச்சுது. இனிமே திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது ஒரு கூட்டணி அமைச்சது, பாஜகவுக்கு எதிராக ஒரு கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணி தேர்தல் வரைக்கும் கூட நிக்கல. இவ்வளவுதான் இவங்க ஒற்றுமை. இவங்க வந்து கையில நாடு சிக்கிச்சுன்னா நாடு என்ன லெவலுக்கு லட்சணத்துல இருக்கும் நினைச்சு பாருங்க. ஒரு நாட்டை ஆள்றதுக்கு நாங்க ஒரு இதை உருவாக்குறோம்னு சொல்றாங்க, ஒரு கூட்டணியை வச்சு அதை மோடிக்கு நிகராக நான் கொண்டு வர போறோம்னு சொல்றாங்க. அந்த அணியானது ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடிய அளவுக்கு வரல. அதுக்கிடையில அது ஒண்ணு இல்லாம போயிட்டு. இவ்வளவுதான் எங்களுடைய இது. அதனால அந்த அணிக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய பின்னடைவு, ஒண்ணு இல்லாம போச்சுன்னு சொல்லலாம். வேண்டாம், தமிழ்நாட்டுல வேண்டாம், இவங்க நாங்க இருக்கோம் இருக்கோம்னு காணிப்பாங்க. ஆனா மக்களுக்கு தெரியும்ல, ஒண்ணு இல்லாம போயிட்டு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. மோடிக்கு இப்போ போட்டியே களத்துல இல்லாத லெவல்ல இப்போ இருக்காருங்கிறது தான் உண்மை.